எல்லாருக்கும் வணக்கம். Kadhaipoma With RG. நம்மளோட சேனலில் habits of highly effective people புக்கை 20 20 நிமிஷமாக ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம படிச்சிட்ருக்கோம். வாங்க இன்றைக்கி மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம்.
வளர்ந்த குழந்தைகள் பலர் ரகசியமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ தங்கள் பெற்றோர்களை வெறுத்தபடியே தங்கள் வாழ்க்கையை நடத்துகின்றனர். கடந்த காலத்தில் தாங்கள் அனுபவித்த அதிகார துஷ்பிரயோகங்கள், புறக்கணிப்புகள், ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் ஆகியவற்றுக்கு அவர்கள் தங்கள் பெற்றோர்களை குறை கூறுகின்றனர். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அந்த வெறுப்பு மையமாக வைத்து வாழுகின்றனர். அதனோடு உடன் வருகின்ற முன் யோசனையற்ற மற்றும் நியாயப்படுத்தும் திரைக்கதையை அவர்கள் வாழுகின்றனர். நண்பர்களை மையமாக வைத்துள்ள அல்லது பகைவர்களை மையமாக வைத்துள்ள ஒரு நபருக்கு எந்த விதமான உள்ளார்ந்த பாதுகாப்பும் இருப்பதில்லை. அவருடைய சுய மதிப்புணர்வு எளிதில் மறைந்துவிடக்கூடியதாகவும் அடுத்தவர்களுடைய நடத்தையின் ஒரு விளைவாகவும் உள்ளது. அடுத்தவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ளுவார்கள் என்பது பற்றி அவர் கொண்டிருக்கின்ற கண்ணோட்டத்திலிருந்து அவருடைய வழிகாட்டுதல் வருகிறது. பகைவர்களை மையமாக கொண்ட மனநிலையால் அவருடைய அறிவு மட்டுப்படுத்தப்படுகிறது. அவருக்கு எவ்வித சக்தியும் இருப்பதில்லை. அடுத்தவர்கள்தான் அவரை ஆட்டுவிக்கின்றனர். தேவாலயத்தை மையமாக கொண்டிருத்தல். தேவாலயத்திற்கு செல்வது என்பதும் தனிப்பட்ட ஆன்மீகமும் ஒன்றல்ல என்பதை எந்த ஒரு தேவாலயத்திலும் தீவிரமாக ஈடுபட்டுள்ள எவரொருவரும் எளிதில் கண்டுகொள்வார்கள் என்று நான் நம்புகிறேன். தேவாலய வழிபாடு மற்றும் அதன் பணித்திட்டங்களில் மிகவும் மும்முரமாக ஈடுபட்டுள்ள சிலர் தங்களை சூழ்ந்துள்ள உடனடியான மனித தேவைகளை கண்டுகொள்ளாமல் இருந்து விடுகின்றனர். இதன் மூலம் தாங்கள் ஆழமாக நம்புவதாக அவர்கள் ஒப்புக்கொண்டுள்ள கொள்கைகளுடன் அவர்கள் முரண்பட்டு நிற்கின்றனர். இன்னும் சிலர் தேவாலயத்திற்கு அவ்வளவாக செல்வதில்லை அல்லது அந்த பக்கம் தலை காட்டுவது கூட இல்லை. ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையானது அடிப்படை யூத கிறிஸ்தவ நெறிமுறை கொள்கைகளில் உண்மையாக மையம் கொண்டுள்ளதை அவர்களுடைய மனப்போக்குகளும் நடத்தையும் பிரதிபலிக்கின்றன. என் வாழ்நாள் நெடுகிலும் தேவாலய குழுக்களிலும் சமூக சேவை குழுக்களிலும் நான் ஈடுபட்டு வந்துள்ளதில் தேவாலயத்திற்கு வருவது என்றால் அங்கு நடைபெறும் கூட்டங்களில் கற்றுக் கொடுக்கப்படுகின்ற கொள்கைகளை கடைபிடித்து வாழுவது என்று அர்த்தமில்லை என்பதை நான் கண்டுகொண்டுள்ளேன். ஒரு தேவாலயத்தின் பணிகளில் உங்களால் மும்மரமாக ஈடுபட முடியும். ஆனால் அது கற்பிக்கின்ற நற்செய்திகளை நீங்கள் செயல்படுத்தாமல் போகக்கூடும். தேவாலயத்தை மையமாக கொண்ட வாழ்க்கையில் ஒருவர் தன்னுடைய சுயபிம்பத்திற்கும் தோற்றத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடும். ஒரு தனிப்பட்ட பாதுகாப்பையும் உள்ளார்ந்த மதிப்பையும் குறைக்கின்ற பாசாங்குத்தனத்திற்கு வழிவகுக்கிறது. வழிகாட்டுதல் ஒரு சமூக ரீதியான மனசாட்சியிலிருந்து வருகிறது. தேவாலயத்தை மையமாக கொண்ட ஒருவர் மற்றவர்களை மும்முரமாக இருப்பவர், செயலற்றவர், தாராளமானவர், பழமை விரும்பி அல்லது பழமைவாதி என்று முத்திரையிடக்கூடும்.
ஒரு ஒழுங்குமுறையுடன் கூடிய ஒரு அமைப்பு என்பதால் ஒரு நபருக்கு தேவையான ஆழமான நிரந்தரமான பாதுகாப்பை அல்லது உள்ளார்ந்த மதிப்பை தானாகவே அதனால் கொடுக்க முடியாது. தேவாலயத்தில் கற்றுக் கொடுக்கப்படும் கொள்கைகளுக்கு ஏற்ப வாழுவதன் மூலம் இதை சாதிக்கலாம். ஆனால் அந்த அமைப்பினால் தனியாக அதை செய்ய முடியாது. ஒரு நிரந்தரமான வழிகாட்டுதல் உணர்வையும் ஒரு தேவாலயத்தால் எந்த ஒரு நபருக்கும் கொடுக்க முடியாது. தேவாலயத்தை மையமாக கொண்டு வாழும் மக்கள் தனி அறைகளில் வாழ்கின்றனர். வார இறுதி நாட்களில் ஒரு குறிப்பிட்ட விதத்தில் சிந்திக்கவும் நடந்து கொள்ளவும் செய்கின்றனர். அவர்கள் வார நாட்களில் முற்றிலும் வேறு விதமாக சிந்திக்கின்றனர், வேறு விதமாக நடந்து கொள்ளுகின்றனர். இப்படிப்பட்ட ஒரு முழுமையின்மை, ஒற்றுமையின்மை மற்றும் நாணயமின்மை அவர்களுடைய பாதுகாப்பிற்கு மேலும் ஒரு அச்சுறுத்தலாக அமைந்து அதிக அளவில் மற்றவர் மீது முத்திரை குத்துவதற்கும் தன்னை நியாயப்படுத்திக் கொள்வதற்குமான தேவையை உருவாக்குகிறது. தேவாலயத்தை ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சாதிப்பதற்கான ஒரு வழியாக பார்க்காமல் அதை அந்த குறிப்பிட்ட விஷயமாக பார்ப்பது ஒருவருடைய அறிவையும் சமநிலை உணர்வையும் குறைக்கிறது. தான் சக்தியின் மூலாதாரத்தை பற்றி மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதாக ஒரு தேவாலயம் கூறினாலும் தான் தான் அந்த சக்தி என்று ஒருபோதும் கூறுவதில்லை. தெய்வ சக்தி மனிதனுடைய இயல்பிற்குள் நுழைவதற்கான ஒரு ஊடகம்தான் என்று அது முழங்குகிறது. சுயத்தை மையமாக கொண்டிருத்தல். இன்றைய மிக பொதுவான மையம் சுயம்தான். சுயநலம்தான் மிகவும் வெளிப்படையான வடிவம். இது பெரும்பாலான மக்களின் விழுமியங்களை மீறுகிறது. வளர்ச்சி மற்றும் சுய நிறைவிற்கான பிரபலமான அணுகுமுறைகள் பலவற்றை நாம் கூர்ந்து கவனித்தால் சுயம் அங்கு மையம் கொண்டிருப்பதை நம்மால் காண முடியும். சுயம் என்னும் மட்டுப்படுத்தப்பட்ட மையத்தில் பாதுகாப்பு, வழிகாட்டுதல், அறிவு அல்லது சக்தி அவ்வளவாக இருப்பதில்லை. இஸ்ரேலில் உள்ள சாக்கடலைப் போலவே அது தொடர்ந்து ஏற்றுக்கொண்டே இருக்கிறது, ஆனால் ஒருபோதும் கொடுப்பதில்லை. எனவே அது தேக்கமடைந்து விடுகிறது. மறுபுறம் அர்த்தமுள்ள வழிகளில் சேவை செய்வதற்கும் உற்பத்தி செய்வதற்கும் பங்களிப்பதற்குமான ஒருவருடைய திறனை மேம்படுத்துவது குறித்த மாபெரும் கண்ணோட்டத்தில் நம்முடைய சுயத்தை உருவாக்கி கொள்வதில் கவனம் செலுத்துவது வாழ்விற்கு வலுவூட்டுகின்ற 4 காரணிகளும் பெருமளவில் அதிகரிப்பதற்கு வழிவகுக்கிறது. மேற்குறிப்பிட்ட சில மையங்களிலிருந்து மக்கள் பொதுவாக தங்கள் வாழ்க்கையை அணுகுகின்றனர். வேறொருவருடைய வாழ்வில் உள்ள மையத்தை அடையாளம் காணுவது உங்கள் சொந்த வாழ்வில் அதை காணுவதை விட சுலபமானது. பணம் சம்பாதிப்பதை எல்லாவற்றுக்கும் மேலாக கருதும் யாரேனும் ஒருவரை நீங்கள் அறிந்திருக்கக்கூடும். தொடர்ந்து கொண்டிருக்கும் ஒரு எதிர்மறையான உறவில் தன்னுடைய நிலையை நியாயப்படுத்துவதற்கு தன் ஆற்றல் முழுவதையும் அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் ஒருவரை உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும். நீங்கள் கூர்ந்து கவனித்தால் எந்த மையம் உங்கள் நடத்தையை உருவாக்குகிறதோ அந்த மையத்தை உங்கள் நடத்தையையும் தாண்டி உங்களால் பார்க்க முடியும். உங்களுடைய மையத்தை அடையாளம் காணுதல். ஆனால் நீங்கள் எங்கே நிலை கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய சொந்த வாழ்வின் மையம் எது? சில சமயங்களில் இதை பார்ப்பது அவ்வளவு சுலபமானதல்ல. உங்களுடைய சொந்த மையத்தை அடையாளம் கண்டுகொள்வதற்கான சிறந்த வழி உங்களுடைய வாழ்க்கைக்கு வலுவூட்டுகின்ற 4 காரணிகளை கூர்ந்து பார்ப்பது. கீழே கொடுக்கப்பட்டுள்ள விவரிப்புகளில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவற்றை உங்களோடு தொடர்பு படுத்தி பார்க்க முடிந்தால் அது எந்த மையத்திலிருந்து தோன்றுகிறதோ அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். உங்களுடைய தனிப்பட்ட ஆற்றலை மட்டுப்படுத்தும் மையமாக அது இருக்கக்கூடும். பல சமயங்களில் ஒரு நபருடைய மையம் இந்த மையங்கள் மற்றும் பிற மையங்களின் கூட்டாக இருக்கும். பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்வின் மீது ஏற்படுகின்ற பல வகையான தாக்கங்களின் ஒரு விளைவாகவே இருக்கின்றனர். அகச்சூழ்நிலைகள் அல்லது புறச்சூழ்நிலைகளை பொறுத்து அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படும் வரை ஒரு குறிப்பிட்ட மையம் தூண்டப்படக்கூடும். பிறகு இன்னொரு மையம் உங்களை ஆட்டுவிக்கின்ற ஆற்றலாக மாறுகிறது. ஒரு நபர் ஒரு மையத்திற்கும் இன்னொரு மையத்திற்கும் இடையே மாற்றி மாற்றி தாவி கொண்டிருக்கும் போது அவருடைய வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டர் பயணம் போல ஆகிவிடுகிறது. ஒரு கணம் நீங்கள் உயரத்தில் இருக்கிறீர்கள், அடுத்த கணம் நீங்கள் மிகவும் தாழ்வான நிலையில் இருக்கிறீர்கள். ஒரு பலவீனத்தை ஈடுகட்டுவதற்காக வேறொரு பலவீனத்திலிருந்து வலிமையை இரவல் வாங்கும் முயற்சியில் நீங்கள் ஈடுபடுகிறீர்கள். ஒரு சீரான திசையோ, நீடித்த அறிவோ, நிரந்தரமான சக்தியோ அல்லது தனிப்பட்ட உள்ளார்ந்த மதிப்போ அடையாளமோ அங்கு இல்லை. ஒரு தெளிவான மையத்தை உருவாக்கி ஓர் உயர்ந்த அளவு பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் அறிவையும் சக்தியையும் அதிலிருந்து பெற்று முன் யோசனையுடன் செயல்படுவதற்கான உங்கள் திறனை இதன் மூலம் அதிகரித்து உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதிக்கும் சமநிலையையும் இணக்கத்தையும் கொடுப்பதுதான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயமாகும். நீங்கள் வாழ்க்கை துணைவரை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்களுடைய பாதுகாப்பு உணர்வுகள் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களை எவ்விதத்தில் நடத்துகிறார் என்பதன் அடிப்படையில் அமைந்திருக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவரின் மனநிலைகள் மற்றும் உணர்வுகளால் நீங்கள் உயர்ந்த அளவில் தூண்டப்படுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்களுடன் ஒத்துப்போகாமல் இருக்கும்போது அல்லது உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றாத போது ஆழமான ஏமாற்றம் ஏற்பட்டு அதன் விளைவாக விலகல்களும் முரண்பாடுகளும் ஏற்படுகின்றன. தங்கள் உறவிற்கு பாதகம் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு அச்சுறுத்தலாக கருதப்படும். வழிகாட்டுதல். உங்களுடைய மற்றும் உங்கள் வாழ்க்கை துணைவருடைய தேவைகள் மற்றும் விருப்பங்களில் இருந்து உங்கள் வழிகாட்டுதல் வருகிறது. எந்த காரணிகளை அடிப்படையாக கொண்டு நீங்கள் தீர்மானங்களை மேற்கொள்ளுகிறீர்களோ அவை உங்கள் திருமண உறவிற்கு அல்லது வாழ்க்கை துணைக்கு நல்லது என்று நீங்கள் நினைக்கும் விஷயங்களோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணைவரின் விருப்பங்கள் மற்றும் அபிப்பிராயங்களோ மட்டுப்படுத்தப்படுகின்றன. அறிவு. வாழ்க்கை குறித்த உங்கள் கண்ணோட்டம் உங்களுடைய வாழ்க்கை துணைவர் அல்லது உங்களது உறவின் மீது நேர்மறையான அல்லது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை சூழ்ந்துள்ளது.
சக்தி. நடவடிக்கை எடுப்பதற்கான உங்களது சக்தி உங்களிடமும் உங்கள் வாழ்க்கை துணைவரிடமும் உள்ள பலவீனங்களால் மட்டுப்படுத்தப்படுகிறது. நீங்கள் குடும்பத்தை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்கள் பாதுகாப்பு உங்கள் குடும்பத்தினரின் சம்மதம் மற்றும் அவர்களது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவது ஆகியவற்றின் அடிப்படையில் அமைந்திருக்கும். உங்கள் குடும்பத்தைப் போலவே உங்களது தனிப்பட்ட பாதுகாப்பு உணர்வும் துரிதமாக மறைந்துவிடக்கூடியது. உங்களது சுய மதிப்புணர்வுகள் உங்கள் குடும்பத்தின் மதிப்பை அடிப்படையாக கொண்டுள்ளன. வழிகாட்டுதல். குடும்ப திரைக்கதையிலிருந்து தான் உங்கள் சரியான மனப்போக்குகளும் நடத்தைகளும் உருவாகின்றன. உங்கள் குடும்பத்திற்கு எது நல்லது அல்லது உங்கள் குடும்பத்தினர் எதை விரும்புகின்றனர் என்பதுதான் தீர்மானம் மேற்கொள்ளுவதில் நீங்கள் கருத்தில் கொள்ளும் காரணியாக அமைகிறது. அறிவு. வாழ்வில் உள்ள அனைத்தையும் உங்கள் குடும்பத்தை மையமாக வைத்து நீங்கள் அர்த்தப்படுத்துகிறீர்கள். அரைக்குறையான புரிதலையும் குடும்ப மலரும் நினைவுகளையும் உருவாக்குகிறீர்கள். சக்தி. குடும்ப மாதிரிகள் மற்றும் பாரம்பரியங்களால் உங்களது நடவடிக்கைகள் மட்டுப்படுத்தப்படுகின்றன. நீங்கள் பணத்தை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்களுடைய தனிப்பட்ட மதிப்பு உங்களுடைய நிகர சொத்தால் தீர்மானிக்கப்படுகின்றது. உங்களது பொருளாதார பாதுகாப்பை அச்சுறுத்தக்கூடிய எதுவென்றாலும் நீங்கள் எளிதாக தூண்டப்படுகிறீர்கள். வழிகாட்டுதல். லாபத்தை கணக்கில் கொண்டு மட்டுமே நீங்கள் தீர்மானங்களை மேற்கொள்கிறீர்கள். அறிவு. பணத்தை உற்பத்தி செய்யும் இயந்திரம் என்ற லென்ஸின் ஊடாக வாழ்க்கையை பார்க்கிறீர்கள். இது சமநிலையற்ற தீர்மானத்தை உருவாக்குகிறது. சக்தி. பணத்தை கொண்டு நீங்கள் சாதிக்கக்கூடிய விஷயங்களாலும் மட்டுப்படுத்தப்பட்ட முன்னோக்காலும் நீங்கள் மட்டும் மட்டுப்படுத்தப்படுகிறீர்கள். நீங்கள் வேலையை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்களுடைய வேலையில் உங்கள் பதவியை வைத்து உங்களை நீங்கள் வரையறுக்கிறீர்கள். வேலை செய்யும் போது மட்டுமே நீங்கள் சௌகரியமாக உணர்கிறீர்கள். உங்கள் வேலையின் தேவைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் தான் நீங்கள் உங்கள் தீர்மானங்களை மேற்கொள்கிறீர்கள். அறிவு. அலுவலகத்தில் நீங்கள் வகிக்கின்ற பதவியால் நீங்கள் மட்டுப்படுத்தப்படுகிறீர்கள். நீங்கள் உங்கள் வேலையை உங்களது வாழ்க்கையாக பார்க்கிறீர்கள். சக்தி. வேலையில் உங்கள் முன்மாதிரிகள், வளர்ச்சி வாய்ப்புகள், நிறுவனத்தில் இடர்பாடுகள், ஏதோ ஒரு சமயத்தில் உங்களால் அந்த வேலையை செய்ய முடியாமல் போவதற்கான சாத்தியக்கூறு போன்றவற்றை உங்கள் நடவடிக்கைகளை மையப்படுத்துகின்றன. நீங்கள் உடைமைகளை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்களுடைய பாதுகாப்பானது உங்கள் மதிப்பு, சமூக அந்தஸ்து அல்லது தொட்டுணரக்கூடிய உங்களது உடைமைகள் ஆகியவற்றை சார்ந்துள்ளது. உங்களிடம் உள்ளவற்றை மற்றவர்களிடம் உள்ளவற்றோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள். வழிகாட்டுதல். உங்களுடைய உடைமைகளை எவை பாதுகாக்குமோ, அதிகரிக்குமோ அல்லது சிறப்பாக வெளிப்படுத்துமோ அவற்றின் அடிப்படையில் தான் நீங்கள் உங்கள் தீர்மானங்களை மேற்கொள்கிறீர்கள். அறிவு. உலகத்தை நீங்கள் ஒப்பீடு சார்ந்த பொருளாதார மற்றும் சமூக உறவுகள் என்ற முறையில் பார்க்கிறீர்கள். சக்தி. உங்களால் எதை வாங்க முடியும் அல்லது சமூகத்தில் எப்படிப்பட்ட அந்தஸ்தை உங்களால் அடைய முடியும் என்பதை உங்களது செயல்பாட்டை கட்டுப்படுத்துகிறது. நீங்கள் இன்பத்தை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. இன்பத்தின் உச்சியில் இருக்கும்போதுதான் நீங்கள் பாதுகாப்பாக உணர்கிறீர்கள். உங்கள் பாதுகாப்பு குறைந்த காலமே நிலைத்திருக்கக்கூடியதாகவும் தன்னிலை மறக்க செய்யக்கூடியதாகவும் உங்களுடைய சுற்றுச்சூழலை சார்ந்து இருக்கும். வழிகாட்டுதல். உங்களுக்கு மிக அதிக இன்பத்தை கொடுக்கும் விஷயத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் உங்கள் தீர்மானங்களை மேற்கொள்ளுகிறீர்கள். அறிவு. உங்களுக்கு அதில் என்ன நன்மை இருக்கிறது என்ற அடிப்படையில் நீங்கள் உலகத்தை பார்க்கிறீர்கள். சக்தி. உங்களுடைய சக்தி கிட்டத்தட்ட பொருட்படுத்தத்தகாததாக உள்ளது. நீங்கள் நண்பரை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்களது பாதுகாப்பு சமுதாய கண்ணாடியின் ஒரு செயல்பாடாக இருக்கும். மற்றவர்களுடைய அபிப்பிராயங்களை நீங்கள் பெருமளவு சார்ந்திருக்கிறீர்கள். வழிகாட்டுதல். அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதன் அடிப்படையில் தான் நீங்கள் தீர்மானிக்கிறீர்கள். நீங்கள் வெகு சுலபத்தில் தர்ம சங்கடத்திற்கு ஆளாகிறீர்கள். அறிவு. நீங்கள் ஒரு சமூக லென்ஸின் வழியாக உலகத்தை பார்க்கிறீர்கள். நீங்கள் சக்தி. நீங்கள் உங்களுடைய சமூக சௌகரிய நிலையால் மட்டுப்படுத்தப்படுகிறீர்கள். அபிப்பிராயத்தைப் போலவே உங்களது நடவடிக்கைகளும் அடிக்கடி மாறுகின்றன. நீங்கள் பகைவரை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்கள் பாதுகாப்பு உங்களது பகைவரின் அசைவுகளின் அடிப்படையில் துரிதமாக மறைந்துவிடக்கூடிய ஒன்றாக உள்ளது. அவர் என்ன திட்டத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் எப்போதும் வியந்து கொண்டிருக்கக்கூடும். உங்கள் மனப்போக்கை ஒத்த மனப்போக்கை கொண்டிருக்கின்ற மக்களிடமிருந்து சுய நியாயப்படுத்துதலையும் உறுதிப்பாட்டையும் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். வழிகாட்டுதல். நீங்கள் உங்கள் எதிரிகளின் நடவடிக்கைகளால் வழி நடத்தப்படுகிறீர்கள். உங்கள் எதிரிக்கு எது தடையாக அமையுமோ அதன் அடிப்படையில் நீங்கள் தீர்மானங்களை மேற்கொள்கிறீர்கள். அறிவு. உங்கள் தீர்மானம் குறுகியதாகவும் திரிவடைந்தும் உள்ளது. நீங்கள் தற்காப்பில் ஈடுபடுகிறீர்கள். முன் யோசனையின்றி நடந்து கொள்கிறீர்கள். பிறருக்கு அஞ்சுகிறீர்கள். சக்தி. உங்களிடமுள்ள மிக குறைந்த சக்தியானது கோபம், பொறாமை, வெறுப்பு போன்ற எதிர்மறை ஆற்றலில் இருந்து வருகின்றது. வேறு எதற்கும் உங்களிடம் ஆற்றல் இல்லாமல் போய்விடுகிறது. நீங்கள் தேவாலயத்தை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்களது பாதுகாப்பு தேவாலய நடவடிக்கைகளையும் தேவாலயத்தில் அதிகாரம் அல்லது செல்வாக்கு படைத்தவர்கள் உங்களை எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் என்பதையும் சார்ந்திருக்கும். சமய முத்திரைகள் மற்றும் ஒப்பீடுகளில் உங்கள் அடையாளத்தை பாதுகாப்பையும் உங்கள் அடையாளத்தையும் நீங்கள் கண்டுகொள்கிறீர்கள். வழிகாட்டுதல். தேவாலயத்தின் போதனைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் தொடர்பான உங்களது நடவடிக்கைகளை மற்றவர்கள் எவ்வாறு மதிப்பீடு செய்கின்றனர் என்பதன் அடிப்படையில் நீங்கள் வழிநடத்தப்படுகிறீர்கள். அறிவு. நம்புபவர்கள் மற்றும் நம்பாதவர்கள், உரியவர்கள் மற்றும் உரியவர்களாக இல்லாதவர்கள் என்ற அடிப்படையில் நீங்கள் இவ்வுலகத்தை பார்க்கிறீர்கள். சக்தி. உங்கள் சக்தி தேவாலயத்தில் நீங்கள் வகிக்கும் பதவி அல்லது கதாபாத்திரத்திலிருந்து வருகிறது. நீங்கள் சுயத்தை மையமாக கொண்டிருந்தால் பாதுகாப்பு. உங்களது பாதுகாப்பு தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. வழிகாட்டுதல். உங்களது தீர்மானம் பின்வரும் காரணிகளின் அடிப்படையில் அமைகின்றது. எனக்கு விருப்பமானது எதுவென்றால், எனக்கு தேவையானது எதுவென்றால், இதனால் எனக்கு என்ன பயன்? அறிவு. தீர்மானங்களோ நிகழ்வுகளோ அல்லது சூழல்களோ உங்களை எவ்வாறு பாதிக்கும் என்பதன் அடிப்படையில் நீங்கள் உலகத்தை பார்க்கிறீர்கள். சக்தி. நடவடிக்கை எடுக்கக்கூடிய உங்களது திறன் சக சார்பின் அனுகூலமின்றி உங்களுடைய சொந்த வள வசதிகளால் மட்டுப்படுத்தப்படுகிறது. கொள்கை மையம். சரியான கொள்கைகளை மையமாக வைத்து நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதன் மூலம் வாழ்விற்கு வலுவூட்டுகின்ற 4 காரணிகள் உருவாவதற்கான ஒரு திடமான அடித்தளத்தை நாம் அமைக்கிறோம். உடனடியாகவும் அடிக்கடியும் மாறுகின்ற மக்கள் அல்லது பொருட்களின் அடிப்படையில் அமைந்த பிற மையங்களைப் போலன்றி சரியான கொள்கைகள் ஒருபோதும் மாறுவதில்லை. நம்மால் அவற்றை சார்ந்திருக்க முடியும் என்று நாம் அறிந்திருப்பதால் அது நமக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கிறது. கொள்கைகள் எந்த ஒரு விஷயத்திற்கும் எதிர்வினை ஆற்றுவதில்லை. அவை நம் மீது கோபம் கொண்டு நம்மை வித்தியாசமாக நடத்துவதில்லை. அவை நம்மை விவாகரத்து செய்வதில்லை அல்லது நம்முடைய ஆத்ம நண்பரோடு ஓடிப்போவதில்லை. அவை நம்மை துரத்துவதில்லை. குறுக்கு வழிகள் மற்றும் உடனடி தீர்வுகளை கொண்டு நம்முடைய பாதையை அவற்றால் வகுக்க முடியாது. அவை தம்முடைய செல்லுபடித்தன்மையை நிலைநாட்டுவதற்காக மற்றவர்களின் நடத்தையோ சூழலையோ அல்லது தற்போதைய பாணியையோ சார்ந்திருப்பதில்லை. கொள்கைகள் மடிவதில்லை. ஒரு நாள் அவை இங்கு இருக்கும், மறுநாள் அவை காணாமல் போய்விடும் என்பது போல அவை நடந்து கொள்வதில்லை. நெருப்பு, பூகம்பம், திருட்டு போன்ற எது ஒன்றாலும் அவற்றை அழிக்க முடியாது. கொள்கைகள் என்பவை ஆழமான மற்றும் அடிப்படையான உண்மைகள், செம்மையான உண்மைகள். அவை துல்லியமாகவும் தொடர்ச்சியாகவும் அழகாகவும் வலிமையாகவும் வாழ்வில் இறுக்கமாக பின்னி பிணைந்து இழையோடுகின்றன. கொள்கைகளை உதாசீனப்படுத்துகின்ற மக்கள் அல்லது சூழல்களுக்கு மத்தியிலும் கூட கொள்கைகள் மக்களை விடவும் சூழல்களை விடவும் பெரிதானவை என்ற அறிதலும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகால வரலாற்றில் மீண்டும் மீண்டும் அவை வெற்றி பெற்று வந்துள்ளன என்ற அறிதலிலும் நம்மால் பாதுகாப்பாக இருக்க முடியும். அதைவிட முக்கியமாக நம்முடைய சொந்த வாழ்வில் நம்முடைய சொந்த அனுபவத்தின் வாயிலாக அவற்றை நம்மால் உறுதிப்படுத்த முடியும் என்ற அறிதலில் நம்மால் பாதுகாப்பாக இருக்க முடியும். நாம் அனைத்தும் அறிந்தவர்கள் அல்ல. சரியான கொள்கைகள் குறித்த நம்முடைய அறிவும் புரிதலும் நம்முடைய உண்மையான இயல்பு மற்றும் நம்மை சுற்றியுள்ள உலகம் ஆகியவற்றாலும் சரியான கொள்கைகளுடன் இணக்கமாக இல்லாத நவீன தத்துவங்கள் மற்றும் கோட்பாடுகளால் மட்டுப்படுத்தப்படுகின்றன. இந்த தத்துவங்களும் கோட்பாடுகளும் சிறிது காலம் ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அவற்றுக்கு முந்தைய தத்துவங்களையும் கோட்பாடுகளையும் போலவே அவற்றால் நெடுங்காலம் தாக்குப்பிடித்து நிலைத்திருக்க முடியாது. ஏனெனில் அவை பொய்யான அடித்தளங்களின் அடிப்படையில் அமைந்துள்ளன.
நாம் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளோம், ஆனால் நம்முடைய குறைபாடுகளின் எல்லைகளை நம்மால் பின்னுக்கு தள்ள முடியும். நம்முடைய சொந்த வளர்ச்சி குறித்த கொள்கையை பற்றிய புரிதல் நம் சரியான கொள்கைகளை தேடுவதற்கான ஆற்றலை நமக்கு கொடுக்கிறது. நாம் எவ்வளவு அதிகமாக கற்கின்றோமோ உலகத்தை பார்ப்பதற்கு உதவுகின்ற லென்ஸை அவ்வளவு அதிக தெளிவாக உலகின் மீதும் நம்மால் ஒன்று குவிக்க முடியும். கொள்கைகள் மாறுவதில்லை, அவற்றை பற்றிய நம்முடைய புரிதல் தான் மாறுகிறது. கொள்கைகளை மையமாக கொண்ட வாழ்க்கையின் விளைவாக கிடைக்கும் அறிவும் வழிகாட்டுதலும் சரியான வரைபடங்களில் இருந்தும் விஷயங்களை உண்மையிலேயே எவ்வாறு இருக்கின்றனவோ, எவ்வாறு இருந்து வந்துள்ளனவோ, எவ்வாறு இருக்குமோ அந்த வழியிலிருந்தும் வருகின்றன. நாம் எங்கே செல்ல விரும்புகிறோம், எவ்வாறு அங்கு சென்றடைய விரும்புகிறோம் என்பதை தெளிவாக பார்ப்பதற்கு சரியான வரைபடங்கள் நமக்கு உதவுகின்றன. சரியான தகவல்களை பயன்படுத்தி நம்மால் நம்முடைய தீர்மானங்களை மேற்கொள்ள முடியும். அத்தகவல்கள் அத்தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதை அர்த்தமுள்ளதாகவும் சாத்தியமானதாகவும் ஆக்குகின்றன. சுய விழிப்புணர்வு கொண்ட அறிவார்ந்த முன்யோசனையின் செயல்படுகின்ற ஒரு தனிநபரின் சக்தி தான் கொள்கைகளை மையமாக கொண்ட வாழ்க்கையிலிருந்து வருகின்ற தனிப்பட்ட சக்தியாகும். மற்றவர்களின் மனப்போக்குகள், நடத்தைகள் மற்றும் நடவடிக்கைகளாலும் மற்றவர்களை மட்டுப்படுத்துகின்ற பல சூழல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கங்களாலும் அந்நபர் கட்டுப்படுத்தப்படுவதில்லை. கொள்கைகளின் இயற்கையான விளைவுகள் மட்டுமே சக்தியை உண்மையிலேயே மட்டுப்படுத்துகின்றன. சரியான கொள்கைகள் பற்றிய நம்முடைய அறிதலின் அடிப்படையில் நம்முடைய நடவடிக்கைகளை தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரம் நம்மிடம் உள்ளது. ஆனால் அந்த நடவடிக்கைகளின் விளைவுகளை தேர்ந்தெடுக்கின்ற சுதந்திரம் நமக்கு இல்லை. நீங்கள் ஒரு கோலின் ஒரு முனையை தூக்கினால் நீங்கள் அதன் மறுமுனையையும் சேர்த்தே தூக்குகிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கொள்கைகளுக்கு இயற்கையான விளைவுகள் உண்டு. அவ்விளைவுகள் அவற்றோடு இணைக்கப்பட்டுள்ளன. நாம் கொள்கைகளுடன் இணக்கமாக வாழும்போது நேர்மறையான விளைவுகள் ஏற்படுகின்றன. கொள்கைகளை நாம் புறக்கணிக்கும் போது எதிர்மறையான விளைவுகள் ஏற்படுகின்றன.
இதோட இன்னைக்கான பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். நாளைக்கு மேற்கொண்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா Kadhaipoma With RG சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.